அமெரிக்க தயாரிப்பு கொண்ட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி யுக்ரைன் ஜனாதிபதி வொலடிமிர் ஜெலன்ஸ்கி சொல்லி இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கடக்கிறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. ஈரான் தயாரிப்பு கொண்ட ஃபாத் த்ரீ சிக்ஸ்டி என்று சொல்லப்படுற மிசைல் சிஸ்டம் ரஷ்யாவுக்கு கிடைக்கிறதுக்கு இன்னும் சில நாட்களுக்குள்ள அது ரஷ்யாவை போய் சேரும் என்ற அதிர்ச்சியான ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா, அமெரிக்க சார்பு நாடுகள் யுக்ரைனுக்கான பெருந்தொகையான ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கு. அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி இப்ப ஈரான் ரஷ்யாவுக்கு நேரடியா இந்த மாதிரியான மிசைல் சிஸ்டத்தை அனுப்பி வைக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. உறுதிப்படுத்தப்படாத தகவலா இருந்தாலும் சில முக்கியமான சோர்சஸை மேற்கோள் காட்டி மேற்குலக ஊடகங்கள்ல வந்து குறிப்பா ராய்டர்ஸ்ல ஒரு ஆர்டிக்கல் வெளியாகி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் யுக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்குள்ள கைப்பற்றி இருக்கிற அதிகமான மிக முக்கியமான இடங்கள் சம்பந்தமான சில புகைப்படங்களும் காணொளிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இப்ப யுக்ரைன் ரஷ்ய மோதல்ல என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை பற்றின சில தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ரஷ்யாவுக்குள்ள ஒரு அதிர்ச்சியான எதிர்பார்க்காத தாக்குதலை யுக்ரைன் படைகள் நடத்தினதுக்கு பிறகு யுக்ரைன் படைகளை பாராட்டி யுக்ரைன் ஜனாதிபதி வொலடிமிர் ஜெலன்ஸ்கி உரையாற்றி இருக்கிறாரு. எப்படி ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கிறதுன்றது யுக்ரைன் படைகளுக்கு தெரியும். இதை மற்றவர்களும் கூட இப்ப நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு தகவலை வந்து யுக்ரைன் ஜனாதிபதி வொலடிமிர் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. இதே நேரம் சில இடங்கள் மிக முக்கியமான இடங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பா இப்ப நேற்று வெளியான தகவலின்படி பத்து கிலோமீட்டர் தூரத்துல யுக்ரைனுடைய சர்வதேச எல்லையிலிருந்து ரஷ்யாவுக்குள்ள பத்து கிலோமீட்டருக்கு யுக்ரைன் படைகள் ஊடுருவி இருக்கு என்ற தகவல் வெளியாகி இருந்தது. இது ஊடுருவல் மட்டும்தான். சில பகுதிகளை வந்து முற்றுமுழுதாக கைப்பற்றியிருந்ததா தகவல்கள் வெளியானாலும் கூட அதுக்கான சாத்தியங்கள் இப்போதைக்கு கிடையாது. பத்து கிலோமீட்டருக்கு முன்னேறி இருக்குன்ற தகவல் நேற்று வெளியாகி இருந்தது. இப்போ இன்றைக்கு சில ஊடகங்களில் வெளியாகி இருக்கிற தகவலின் அடிப்படையிலையும் சில காணொலிகளின் அடிப்படையிலையும் முப்பத்தி அஞ்சு தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் யுக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவி இருக்கு என்ற தகவல் சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பா சுட்ஸா இல்லாட்டி சுட்ஜா என்று சொல்லப்படுற நகரத்துல எடுக்கப்பட்ட ஒரு காணொளி வந்து இன்றைக்கு வெளியாகி இருக்கு. அந்த காணொளி தனிப்பட்ட ரீதியில உறுதிப்படுத்த முடியாத காணொளி என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள்ல சொல்லப்படுது. இது சம்பந்தமான எந்த ஒரு பதிலையும் யுக்ரைன் தரப்பும் இதுவரைக்கும் சொல்லல. அதே நேரம் ரஷ்யா தரப்பும் இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்தையும் இது சம்பந்தமா சொல்லாம இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த சுட்ஸா நகரத்துல இருக்கிற கேஸ் ஃபெசிலிட்டி நிலையத்தை வந்து நாங்க கைப்பற்றி இருக்கிறோம் என்று சொல்லி யுக்ரைன் படைகள் கோஷமிடுற மாதிரி அந்த காணொலியில பதிவாகி இருக்கு. இது உண்மையா இருக்குமா இருந்தா மிகப்பெரிய ஒரு தோல்வியா ரஷ்யாவுக்கு இது இருக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி பொரோஸ் என்று சொல்லப்படுற நகரத்திலையும் சில காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த காணொலிகளும் வந்து இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல பரவி கொண்டிருக்கு. இந்த மாதிரியான காணொலிகள் வந்து தனிப்பட்ட ரீதியில ஊடகங்களாலையும் உறுதிப்படுத்த முடியாத காணொலிகள் என்ற தகவலும் சொல்லப்படுது.
இதே நேரம் யுக்ரைனுடைய ஆக்கிரமிப்பை எதிர்கொள்றதுக்காக சில மிக முக்கியமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி ரஷ்ய படைகள் சொல்றதையும் ரஷ்ய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா மேலதிகமான இராணுவத்தையும் ஏவுகணைகளையும் ட்ரோன் ஆட்லரிகள் இதோட சேர்த்து மேலதிக படைகளை வந்து இந்த எல்லை பகுதிக்குள்ள போர் உக்கிரமா நடக்கிற பகுதிக்குள்ள ரஷ்யா அனுப்பியிருக்கின்ற தகவல் வெளியாகி இருக்கு. மூன்று மிக முக்கியமான பிராந்தியங்கள்ல, கிராமங்கள்ல கிடையாது, பிராந்தியங்கள்ல வந்து ஒரு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை திட்டத்தை ரஷ்யா இன்றைக்கு அறிவிச்சிருக்கு. நேற்று அவசரகால நிலைமைன்ற செய்தியை பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கு வந்து மூன்று பிராந்தியங்கள்ல இந்த மாதிரியான ஒரு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை ரஷ்ய அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கு. இந்த மாதிரியான ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுற சந்தர்ப்பத்தில் ரஷ்ய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு இராணுவத்துக்கு மேலதிகமான அதிகமான அதிகாரங்கள் கிடைக்கும், நினைக்கிறது எல்லாத்தையுமே செய்ய முடியும் என்று சொல்லி வச்சுக்கொள்ள முடியும். இதுக்காக தான் இந்த பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற செய்தியை பார்க்க முடியுது. ஏன்னு சொன்னா இப்ப யுக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள நடத்தி இருக்கிற தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்ற விஷயத்தை ரஷ்யா தொடர்ச்சியாவே சொல்லி வருது. அதுக்காகத்தான் இந்த மாதிரியான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை இப்ப ரஷ்யா அறிவிச்சிருக்கு என்ற மாதிரியான செய்திகளையும் பார்க்க முடியுது. பொதுமக்கள் இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டதன் காரணமாக தான் இதை பயங்கரவாத எதிர்ப்பு நட பயங்கரவாத தாக்குதல் என்று சொல்லி ரஷ்யா சொல்றதை பார்க்க முடியுது. அதே நேரம் வந்து ரெண்டு தரப்புலையும் பொதுமக்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு. நேற்று வந்து யுக்ரைனுக்குள்ள இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட், அது மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதுலேயும் பொதுமக்களுக்கு சேதம் ஏற்பட்டிருந்தது. அது மாதிரி யுக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்குள்ள நடத்தின தாக்குதல்லையும் கூட பொதுமக்களுக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு விமானப்படை தளம் தாக்கப்பட்டிருக்கு, ஆயுத களஞ்சிய சாலை தாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்ற தகவலை ரெண்டு தரப்புல இருந்தும் பார்க்க முடியுது. இப்ப எப்படி ரஷ்யா எல்லை பகுதியில் இருக்கிற மக்களை வெளியேற்றதுக்கு தீர்மானம் எடுத்திருந்ததோ அதே மாதிரி யுக்ரைனும் தங்கட எல்லையில இருக்கிற மக்களை கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேரை வெளியேற்றதுக்கு தீர்மானிச்சிருக்கு. ஏற்கனவே திட்டமிடப்பட்டது வெறும் ஆறாயிரம் பேரை மட்டும் இந்த பகுதிகளில் இருந்து வெளியேற்றதுன்றது மட்டும்தான். இப்ப இருபதாயிரம் பேரை வெளியேற்றதுக்கு யுக்ரைன் தீர்மானிச்சிருக்கின்றதும் இன்னும் ஒரு மிக முக்கியமான தகவலா பார்க்க முடியுது. இப்ப இந்த போரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி யுக்ரைன் ஜனாதிபதி வொலடிமிர் செலன்ஸ்கி நேற்று அறிவிச்சிருந்தாரு. அவருடைய அறிவிப்பு வெளியாகி இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கடக்கிறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தியை பார்க்க முடியுது. ஈரான் தயாரிப்பை கொண்ட ஃபாத் த்ரீ சிக்ஸ்டின்னு சொல்லப்படுற close range ballistic missile system வந்து ரஷ்யாவுக்கு இன்னும் சில நாட்கள் அனுப்பி வைக்கப்படும் என்ற ஒரு செய்தி பரபரப்பா பேசப்படுது. இது உறுதிப்படுத்தப்படாத செய்தியா இருந்தாலும் கூட சில மிக முக்கியமான சோர்சஸ் அடிப்படையாக கொண்டு இந்த தகவலை நாங்கள் வெளியிடுறோம் என்று சொல்லி ராய்டர்ஸ் சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. அதே நேரம் ஈரானுக்கு ரஷ்ய இராணுவத்தை சேர்ந்த மிக முக்கியமான நபர்கள் அனுப்பப்பட்டு இந்த Fath three sixty close range ballistic மிசைலை இயக்குறது சம்பந்தமான பயிற்சிகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது இதுவரைக்கும் தெரியாது. இதுக்கான உடன்படிக்கை டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கைச்சாத்திடப்பட்டிருக்கலாம் என்ற தகவலையும் பார்க்க முடியுது. இந்த ஃபாத் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் தாக்க முடியும், நூற்றி ஐம்பது வோர்ஹெட் அதில் இருக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. மிக முக்கியமான தாக்கத்தை இந்த போர்ல ஏற்படுத்துற மாதிரி தான் ஈராண்ட இந்த ஆதரவை பார்க்க முடியும். அந்த ஆயுதங்கள் வந்து ரஷ்யாவை போய் சேருமா இருந்தா, யுக்ரைன் மோதல்ல வந்து இது பயன்படுத்தப்படுமா இருந்தா மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையா அமையலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. இதுலையும் குறிப்பா ஈராண்ட ஆயுத ஏற்றுமதிக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபையால், ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையால் விதிக்கப்பட்டிருந்த தடைன்றது போன வருஷம் அக்டோபர் மாதத்தோட காலாவதியாகி இருந்தது. ஆனாலும் கூட அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் விதிச்சிருந்த தடை வந்து தொடர்ச்சியாகவே அமுல்ல இருக்கு. ஈரான் மேல முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் பெருந்தொகையான ஆயுதங்களை ஏற்றுமதி செய்து இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதுலயும் குறிப்பா ஈரான் சார்போடு இயங்கக்கூடிய ஹூத்தி இயக்கமா இருக்கலாம், ஹிஸ்புல்லா இயக்கமா இருக்கலாம், இந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் கூட ஈரான் ஆயுதங்களை கொடுக்குது என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுதான் இந்த தடையை வந்து தொடர்ச்சியாவே அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் வச்சிருக்கு. இந்த தடையையும் மீறி இப்ப ரஷ்யாவுக்கு ஈரான் ஆயுதங்களை கொடுக்குமா இருந்தா அது இன்னும் சில தடைகள் விதிக்கப்படுறதுக்கும் காரணமா அமைய முடியும். ஆனா ஈரான் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க ராணுவ ரீதியான விஷயமா இருக்கலாம், இல்லாட்டி வேற சில விடயங்கள்லையும் ஒத்துழைப்போட ரஷ்யாவோட செயல்பட்டு வாரோம். ஆனா இந்த யுக்ரைன் மோதல்ல பயன்படுத்துறதுக்கான ஆயுதங்களை நாங்க கொடுக்கறதுல இருந்து பின்வாங்கி இருக்கிறோம், அதை தவிர்த்து கொண்டிருக்கிறோம் என்ற விஷயத்தை ஈரான் சொல்லியிருக்கிறதாவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. இதே நேரம் ஈரானுடைய சில மிக முக்கியமான தரப்புகளை மேற்கோள் காட்டி சொல்லப்படுற தகவல் என்னன்னு சொன்னா, ரஷ்யாவுக்கு ஈரான்ல இருந்து பெருந்தொகையான ஆயுதங்கள், ஆர்டிலரிகளா இருக்கலாம், ட்ரோன் சிஸ்டமா இருக்கலாம், இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, மிசைல் சிஸ்டம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட இந்த ஃபாத் த்ரீ சிக்ஸ்டி என்று சொல்லப்படுற மிசைல் சிஸ்டம் வந்து கொடுக்கப்படல, அது கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது என்ற தகவலையும் ஈரானுடைய சில அதிகாரிகள், பேர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க என்ற தகவலையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஈரான் இந்த ஆயுதத்தை கொடுத்திருக்கிறது உண்மையா இருக்குமா இருந்தா, அந்த தகவல் உறுதி செய்யப்படுமா இருந்தா நேட்டோ உறுப்பு நாடுகளும் ஜி செவன் நாடுகளும் இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும், அது தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கும் என்ற தகவலை அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு பேரவை சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. ஏற்கனவே அமெரிக்கா வந்து பல சந்தர்ப்பங்களில் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஈரானும் ரஷ்யாவும் நேரடியாக சேர்ந்து செயற்படுறது, ஒத்துழைப்பா செயற்படுறது வந்து உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் என்ற விஷயத்தை அமெரிக்கா இதுக்கு முதல்லையும் பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா ஒரு பக்கம் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை வந்து யுக்ரைனுக்கு கொடுத்திருக்கின்ற விஷயத்தை யுக்ரைன் ஜனாதிபதி பகிரங்கமாகவே அறிவிக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் ஒரு பக்கம் ஈரான் நேரடியான இராணுவ உத உதவியை வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்கறதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அமெரிக்கா சொல்றதெல்லாம் வேடிக்கையான ஒரு விஷயம். நீங்க வந்து ஒரு நாட்டுக்கு உதவி செய்ய முடியுமா இருந்தால் இன்னும் ஒரு நாடு இன்னும் ஒரு நாட்டுக்கு உதவி செய்யறதை வந்து கேள்வி கேட்கறதுக்கான எந்த ஒரு உரிமையும் அமெரிக்காவுக்கோ இல்லாட்டி மற்ற நாடுகளுக்கோ கிடையாது. இதே நேரம் அமெரிக்காவினுடைய இன்னும் ஒரு உதவி திட்டம் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி அஞ்சு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இராணுவ உதவி திட்டம் இப்ப யுக்ரைனுக்கு கொடுக்கப்பட இருக்கிறதா இன்னும் ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வந்து போன பிப்ரவரி மாதத்தில் இதுக்கான ஒரு உடன்படிக்கையில கைச்சாதிட்டு இருந்தாரு. அந்த உடன்படிக்கை கைச்சாதிடப்பட்டதுக்கு பிறகு பத்தாவது தடவையா அமெரிக்காவால யுக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட பெருந்தொகையான ஒரு உதவி திட்டம் இதுன்னு சொல்லியும் சொல்லப்படுது. இந்த போர் வந்து அப்படியே வீரியமான ஒரு போரா நீடிக்கிறதுக்கான பல சாத்தியக்கூறுகளை இந்த மாதிரியான தகவல்கள் மூலமா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த அடிப்படையில பார்க்கிற நேரத்துல ஒரு போர் நிறுத்தம் இல்லாட்டி சமாதான பேச்சுவார்த்தைகள் இந்த நாட்கள்ல வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அது யுக்ரைன் தரப்புல இருந்து பார்க்கிற நேரத்திலையும் ஒரு சமாதான முயற்சி மூலமா நாங்க நினைக்கிற விஷயத்தை சாதிச்சு கொள்ள முடியாதுன்ற மாதிரியான நிலைப்பாடு தான் யுக்ரைன் தரப்பிலையும் சொல்லப்படுது. என்று சொன்னா ரஷ்யா ஏற்கனவே கைப்பற்றி இருக்கிற இப்ப கைப்பற்றி இருக்கிற பிரதேசங்கள் கிடையாது. இதுக்கு முதல்ல ஏற்கனவே கைப்பற்றப்பட்ட யுக்ரைனுடைய பிராந்தியங்களை வந்து விடுவிக்கணும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியா யுக்ரைன் முன் வச்சு வருது. ஆனா இந்த கோரிக்கையை ரஷ்யா எப்படியுமே ஏற்றுக்கொள்ளாது. இந்த சமாதான பேச்சுவார்த்தை மூலமா இந்த பிரதேசங்களை மீட்கிறதை விட ஒரு போர் இராணுவ நடவடிக்கை மூலமா தான் அதை கைப்பற்ற முடியும் என்றதை யுக்ரைனுடைய ஜனாதிபதி வொலடிமிர் ஜெலன்ஸ்கி உறுதியா நம்புறாரு. அவருடைய நம்பிக்கை வெற்றி அடையுமா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.